Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல ஜோதீந்திரா தர்க்கதை பாபா ஏதோ ஒரு காரணத்திற்காக அவர் ஸ்நானம் பண்ற அந்த இடத்துக்கு பக்கத்துல கூட்டிட்டு போனார் அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம பொதுவாக ஒரு விஷயம் யோசிப்போம். ஒரு விஷயம் ஒரு மகான் நினைத்தால் அது சுலபமாக பண்ண முடியும் இல்லையா? ஒரு உதாரணத்துக்கு சாய் சச்சரித்ரால நம்ம படிச்சிருப்போம். ஒரு கொல்லனோட மனைவி வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, குழந்தைய மடியில வச்சுட்டே அடுப்புல வேலை பண்ணிட்டு இருக்காங்க. கணவர் வெளியில வரா. அந்த சத்தத்தை கேட்டு போய் கணவருக்கு கதவை திறக்க வேண்டும் அப்படின்றதற்காக அவங்க எழுந்துக்கிறாங்க. மடியில இருந்த அந்த குழந்தை அந்த நெருப்புல விழுந்தாச்சு. ஆனா அதே சமயத்துல பாபா என்ன பண்றார், தன்னுடைய கரங்களை அந்த துணி, அந்த துவாரகாமாயில இருக்கக்கூடிய அந்த துணியில அவருடைய கரங்களை விட்டு துவாரகாமாயில இருந்துட்டே அந்த குழந்தையை காப்பாற்றினார் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் சாய் சச்சரித்ரால. இப்போ இது வந்து என்கிட்ட ஒரு பெண்மணி கேட்டாங்க. கேட்ட கேள்வி நியாயமானது. என்ன கேட்டாங்க அப்படின்னா, எனக்கு அந்த சம்பவம் இப்ப ஞாபகம் வந்ததுனால ஒரு எபிசோட் வழியாக நான் உங்களுக்கு அதை சொல்றேன். அந்த பெண்மணி என்ன கேட்டாங்க அப்படின்னா, பாபா தன்னுடைய கரங்களை காயப்படுத்திக்கிறது பதில் அவர் என்ன பண்ணிருக்கலாம், தன்னுடைய கரங்களை காயப்படுத்தாம அவர் இன்னும் எளிமையா சுலபமாக என்ன பண்ணிருக்கலாம், அந்த மனைவி எழுந்துக்கும் பொழுது அந்த குழந்தை நெருப்புல விழாம ஒன்னா கீழே விழுந்திருக்கலாம். அது ஒரு ஆப்ஷன் இருக்குக்கா. இன்னொரு ஒரு ஆப்ஷன் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த பெண்மணிக்கு குழந்தை மடியில இருக்குன்னு சதா சர்வ காலமும் பாபாவையே நினைச்சிட்டு இருக்கிற அந்த பெண்மணிக்கு பாபா மனசுல போய் சொல்லியிருக்கலாமே, குழந்தையனோட மடியில இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்ல இன்னொரு ஆப்ஷன் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதெல்லாம் அந்த பெண்மணி சொன்னது. இன்னொரு ஆப்ஷன் என்னன்னா, அந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கு பிறகு அந்த கணவரை வர வச்சிருக்கலாமே, சோ குழந்தையும் கீழே விழுந்திருக்காது. இந்த மாதிரி அவங்களுக்கு பல பல விஷயம் தோணுச்சு. அவங்க கிட்டத்தட்ட எனக்கு ஒரு அஞ்சு ஆப்ஷன் கொடுத்தாங்க. இப்படி இருக்கும் பொழுது எதற்காகக்கா இந்த சமயத்துல அந்த கரெக்டா அவங்க கணவர் வரணும், எதற்காக இந்த பெண்மணி எழுந்திருக்கணும், எதற்காக குழந்தை விழணும், எதற்காக பாபா காப்பாற்றணும் அப்படின்னா, இதற்கு நான் கொடுத்த ஒரே பதில் என்னன்னா, அந்த குழந்தையோடைய கர்ம வினைப்படி வாழ்க்கையில அந்த குழந்தையை பாபா காப்பாற்ற வேண்டும்னு எழுதியிருக்கு. நான் ரீசெண்டா கூட ஒரு சில எபிசோட்ஸ்க்கு முன்னாடி சொன்னேன், ஷிரடியில தோராயமாக ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி வந்த ஒரு குழந்தைக்கு, ஒரு அழகான ஒரு பையனுக்கு பாபா பல வருடங்கள் கழித்து கண் பார்வையை மீட்டு கொடுத்தார் அப்படின்ற ஒரு எபிசோட் நான் சொல்லியிருந்தேன். நீங்க பார்க்கல அப்படின்னா அதோட லிங்க் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். நீங்க கண்டிப்பா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் போய் அந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. அவ்வளோ அழகான ஒரு எபிசோட். இப்போ எதற்காக இதை சொல்றேன்? பாபா நினைச்சிருந்தா அந்த குழந்தைக்கு பிறக்கும் போதே கண் பார்வை கொடுத்திருக்கலாமே, இல்ல எப்பயோ வருடங்க சில வருடங்களுக்கு முன்னாடி குழந்தைக்கு கண் பார்வை கொடுத்திருக்கலாமே. இதற்கான பதில் என்னன்னா, அவங்க அவங்க கர்மா படி அந்த நாளன்று அந்த நிமிஷத்துல இது நடக்கணும்னு பாபா எழுதியிருக்கார். அது நிச்சயமாக நடக்கும். அப்ப நான் சொன்னேன், அந்த கொல்லனுடைய மனைவி உடைய குழந்தைக்கு கர்மாவின் அடிப்படையில் அந்த குழந்தையோட விதி எவ்வளவு அழகா எழுதியிருக்கு அப்படின்னா, பாபா தன்னுடைய கரங்களால அந்த குழந்தையை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு எழுதியிருக்கு. இது பெரிய பாக்கியங்க, எல்லாருக்கும் கிடைக்காது. அது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், பாபாவுடைய கரங்கள் அப்படி ஆனதுனால பாகோஜி ஷிண்டேக்கு பாபாக்கு சேவை பண்றதுக்கான குடுப்பினை கிடைச்சது. எத்தனை பேருக்கு பாபாவோட கையை போய் அந்த கரங்களை யாராவது தொட முடியுமா? எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் வாழ்க்கையில், அதற்கு மேல எதுவுமே வேண்டாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அந்த ஒரு பாக்கியம் பாகோஜி ஷிண்டேக்கும் கொடுக்கணும் அப்படின்னு எழுதியிருக்கு. அது மட்டும் அல்லாமல் பக்தர்களுக்கு ஒரு கஷ்டம்னா பாபா ஓடோடி வருவார் என்பதை ரொம்ப அழகாக தெளிவாக பாபா காமிச்சிருக்கார். இதெல்லாம் எதற்காக பண்றார் அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம், இந்த மாதிரி பக்தியோட இருந்தா நான் நிச்சயமா கூட இருப்பேன் அப்படின்றத வேற ஒரு பக்தர்கள் மூலமாக, சில பக்தர்கள் மூலமாக, இல்ல அந்த குழந்தை மூலமாக பாபா நம்மளுக்கு காமிக்கிறார். அதே மாதிரிதான் இந்த லீலையும். ஜோதீந்திரா தர்க்கதை எதற்காக அந்த குளிக்கிற இடத்துக்கிட்ட பாபா கூட்டிட்டு போனார்? பாபா நினைத்தால் நம்ம எல்லாம் சச்சரித்திரால படிச்சிருக்கோம். பாபா வந்து கண்ட யோகம்ன்றது பண்ணுவார், தௌத்திக்ரியான்றது பண்ணுவார். தௌத்திக்ரியானா என்ன? குடலை வெளியில எடுத்து உள்ள பாபா குளிக்கிறதுனா சாதாரணமா நம்ம ஸ்நானம் பண்ற மாதிரி இல்ல. பாபாவுடைய ஸ்நானம் எப்படின்னா கிளீனிங் இன் அண்ட் அவுட், உள்ள வெளியில முழுக்க ஸ்நானம் பண்ணுவாராம். எப்படி? குடலை வெளியில எடுத்து ஒரு நாவல் மரத்துல போய் அதை காயப்படுவாராம். எதை? குடலை காயப்படுவார் பாபா. அப்படிப்பட்ட பாபாக்கு கஃப்னியை காயப்படுறது ஒரு பெரிய விஷயமா? இல்லவே இல்லை. ஆனா ஜோதீந்திரா தர்க்கதை எதற்காக அழைத்தார் அப்படின்னா, ஜோதீந்திரா தர்க்கத் குரல் கொடுத்து பாபா வெளியில வரல அப்படின்னு ஒண்ணு ஜோதீந்திரா எட்டி பார்க்கிறார். பாபா அப்படின்னு எட்டி பார்த்தா பாபா உள்ள இருக்காருல்ல, அவரோட உடம்புலேந்து ஒரு ஒரு இடத்துலேருந்தும் அவருடைய கண்ணு, அவரோட பார்வை அதை ஏத்துக்கவே முடியும். அந்த அளவுக்கு அவரோட உடம்புலேருந்து ஒரு ஒரு கண்கள்லேருந்து இந்த நெத்தியிலேருந்து ஒரு ஒரு இடத்துலேருந்தும் அந்த பிரகாசம் அப்படியே உண்மையாவே ஒரு லைட் மாதிரி அப்படியே பயங்கரமான ஒரு பவர்ஃபுல் லைட் இருந்தா எப்படி இருக்கும்? அந்த நம்ம கண் பார்வை வந்து தாங்கவே முடியாது. இப்போ நீங்க சூரியனை நேரா பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. ஒரு ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் மேல நம்ம பார்க்க முடியாது. அந்த மாதிரி அவர் சொல்றார், சூரியனை போல் பிரகாசமாக இருந்துதான் அந்த வெளிச்சம். அதை பார்க்கவே முடியலையாம். அவர் பார்க்க முடியாம அப்படியே கண்ணை வந்து மூடின்ட்டார். இப்ப என்ன ஒரு விஷயம் இதுல பாபா புரிய வச்சார். பாபா கட்டாயமாக ஜோதீந்திராவை கூப்பிட்டிருப்பார். ஜோதீந்திரா வா அப்படின்னா தான் ஜோதீந்திரா போயிருக்கணும். பாபா என்ன பண்றாருன்னு ஒரு குளிக்கிற அறையில போய் பார்க்கணும்னு நினைத்தது ஜோதீந்திராவோட தவறு. ஆனாலும் பாபா என்ன பண்ணார், நீ பார்க்கணும்னு நினைச்ச அதை நீ பார்க்க முடியல, உன்னை நான் பார்க்க விடல. ஆனா அப்பயும் நான் உனக்கு என்ன என்ன காமிச்சேன் அந்த இடத்துல அப்படின்னா, பாபாவை சுத்தி நம்ம சொல்றோங்க அவ்வளோ ஒரு அற்புதமான மகான். அவரை பத்தி நம்ம எத்தனை எபிசோட்ஸ் பேசினாலும் அவருடைய மகத்துவத்தை நம்ம சொல்லவே முடியாது. நீங்க நினைச்சு பாருங்க, ஜோதீந்திரா தர்கத் அந்த அந்த டைரியில இருக்கும், அற்புதமா எழுதியிருப்பாங்க. என்னன்னா அந்த வெளிச்சத்தை அவர்னால தாங்கவே முடியலையா. அப்போ சூரிய பகவான் அளவுக்கு பிரகாசமானவர் பாபா. இது எந்த ஒரு தவறும் இல்லை, இதெல்லாம் நம்ம ஏத்துக்கணும், நம்ப வேண்டிய விஷயம். அற்புதமா இருக்கு நம்மளுக்கு கேட்கவே. அப்போ ஜோதீந்திரா வந்து அப்படியே கண்ணை மூடி வெளியில வந்துட்டார். அப்போ பாபா வந்து சொல்றாராம், என்ன ஜோதீந்திரா பார்க்கணும்னு நினைச்சியா, ஆனா முடியலையா அப்படின்னு கேட்டாராம். பாபா என்னை மன்னிக்கணும் பாபா அப்படின்னு சொன்ன உடனே இந்தா என் கஃப்னி அப்படின்னு ஜோதீந்திரா தர்கத் கிட்ட பாபா கொடுக்கிறார். இன்னும் ஜோதீந்திரா அந்த பிரமிப்புலேருந்து வெளியிலேயே வரல. எப்படி பாபாக்குள்ள இவ்வளோ ஒரு பிரகாசம், அது எங்கேருந்து வருது? ஒரு ஆயிரம் லைட் பாபாவை சுத்தி இருந்த மாதிரி இருந்ததே, எப்படி பாபா இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த ஒரு மகானா இருக்கார்? அவருக்கு பல பல கேள்விகள். துவாரகமாய்க்குள்ள வரும்போது அப்ப இந்த லைட் இவ்வளோ பிரகாசம் எந்த இடத்துல இருக்கும், இந்த மாதிரி மனித புத்திக்கு எட்டின மாதிரி பல பல கேள்விகள் அவருக்குள்ள இருக்கு. இதெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு பாபாவோட அந்த கஃப்னியை வாங்குறார். கஃப்னியை வாங்கி அந்த கஃப்னியை தோச்சு நல்லா சோப்பெல்லாம் போட்டு தோக்கிறாராம். தோச்சு பாபா சொன்ன மாதிரி ரெண்டு கைகளையும் தூக்கி பாபாவோட கஃப்னியை இப்படி பிடிச்சுக்கிறார். நல்ல சு செம்ம ஹைட்ல இருக்கும் அந்த கஃப்னியெல்லாம். நீங்க பார்க்கணும் அப்படின்னா நீங்க தீக்ஷித்வாடாக்கு போய் நிச்சயமா பாருங்க. இப்போ நீங்க பார்க்கணும் அப்படின்றதுக்காக நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல அந்த போட்டோவை காமிக்கிறேன். பட் நேர்ல நீங்க பார்க்கணும்னா தீக்ஷித்வாடா போய், ஷிரடியில இருக்கக்கூடிய தீக்ஷித்வாடா போய் நிச்சயமாக நீங்க தரிசனம் பண்ணணும். அப்ப அந்த ரெண்டு கஃப்னி, அந்த கஃப்னியை வந்து ரெண்டு கையால இப்படி தூக்கி பிடிச்சுக்கிறார். பிடிச்சு என்ன ஆகுது அப்படின்னா உள்ளேந்து பாபா கேக்குறாராம், ஜோதீந்திரா என்னோட கஃப்னியை நீ தோச்சிட்டியா அப்படின்னு கேக்குறார். ஆம் தோச்சிட்டேன் பாபா, அது காயுது அப்படின்னு சொல்றார். ஓ அப்படியா ஜோதீந்திரா, சரி நல்ல ஞாபகம் வச்சுக்கோ, அது தரையில படாம பாத்துக்கோ அப்படின்னு பாபா சொல்றார். ஜோதீந்திரா தர்க்கதும், இல்ல பாபா தரையில படவே இல்லை, நான் நிம்மதியா ஜம்முன்னு புடிச்சிருக்கேன் பாபா அப்படின்னு தன்னை பத்தி பெருமையா நினைச்சு ஜோதீந்திரா தர்க்கத் அப்படியே பிடிக்கிறார். அந்த துணி தோச்சா என்ன ஆகுங்க, துணியிலேருந்து தண்ணி சொட்டிட்டே இருக்குமா, அந்த தண்ணி சொட்ட சொட்ட என்ன ஆகும், அந்த ட்ரெஸ்ஸோட வெயிட் கம்மியாயிட்டே போகும். ஜோதீந்திரா தர்க்கத் அதை புடிச்சிட்டே இருக்கார். புடிக்க புடிக்க அந்த தண்ணி சொட்ட சொட்ட அந்த ட்ரெஸ்ஸோட வெயிட், கஃப்னியோட வெயிட் கூடிட்டே போகுது. ஒரு கட்டத்துல அவர்னால அந்த கஃப்னிய பிடிக்கவே முடியாம மனசளவுல கதறார், பாபா தரையில படக்கூடாதுன்னு சொன்னியே, ஆனா எதற்காக அதாவது நம்ம லாஜிக்கலா பார்த்தோம் அப்படின்னா அந்த கஃப்னியோட வெயிட் கம்மியாகணும். ஆனா கஃப்னியோட வெயிட் ஜாஸ்தி ஆயிட்டே போது ஒரு கட்டத்துல அவர் பிடிக்க முடியாம அதை கீழே போட வரார். அந்த சமயத்துல நடந்த ஒரு சம்பவத்தை ஜோதீந்திரா தர்கத் பார்த்து அதை கேட்டு அவர் புரிந்துண்ட விஷயம் என்ன அப்படின்னா, அது பாபா நமக்கெல்லாம் கொடுக்குற ஒரு மெசேஜ் அப்படின்னு சொல்லணும். அப்படி பாபா அந்த இடத்துல என்ன சொன்னார், ஜோதீந்திரா அந்த இடத்துல என்ன பண்ணியிருப்பார், இதெல்லாம் நீங்க யோசிச்சுட்டே இருங்க. அந்த இடத்துல என்ன பண்ணியிருப்பார் அப்படின்றத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.